ஆண்டவர் இயேசுவின் அன்பான நாமத்தில் பிதாவாகிய தேவனை வணங்கி மகிழ்கிறேன். கிறிஸ்து நமக்கு யார் என்பது பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். உலகத்திலேயே ஆவிக்குரிய பூரண சுவிசேஷ பெந்தகொஸ்தே சபையில் மிகப்பெரிய ஸ்தாபனமாக திகழ்ந்து கொண்டிருப்பதுதான் சர்ச் ஆஃப் காட். இந்த சர்ச் ஆஃப் காட் சபை உலகம் முழுவதிலும், இந்தியா முழுவதிலும், தமிழ்நாடு முழுவதிலும் பரவலாக அதிகமான இடங்களில் இருக்கிறது. இதில் கோவை பட்டணத்தில் இந்த சபையினுடைய வரலாறு மிகவும் பெரியது. இங்குதான் இந்த சபையினுடைய சர்ச் ஆஃப் காட் சபையினுடைய வேதாகம கல்லூரியும் இருக்கிறது. இங்கு அநேக போதகர்கள் நல்ல ஆவிக்குரிய ஊழியத்தை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது போதகர் இயேசுபால் அவர்கள் இந்த சபையின் போதகராக கோயம்புத்தூர் பட்டணத்தில் இந்திய தேவசபையின் போதகராக இருக்கிறார். இந்த அருமையான சபை போதகர் இயேசுபால் அவர்கள் இந்த சர்ச் ஆஃப் காட் சபையின் கோவை பட்டணத்தின் வேதாகம கல்லூரியோடு இணைந்து இருக்கின்ற இந்த சபையில் போதகராக இவர் பொறுப்பேற்றதிலிருந்து இந்த சபையினுடைய வளர்ச்சி மிகவும் அபாரமானது. எத்தனையோ சபைகளில் நாம் பிரசங்கத்தை கேட்டிருக்கிறோம். ஆனால் இவர் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வசனங்களை எடுத்துக்கொண்டு அதை வேதாகமத்தின் அடிப்படையில் மக்களுக்கு புரிந்து கொள்ளுகிற மாதிரி அந்த செய்திகளை கொடுப்பது மிகவும் ஆச்சரியமானது. கவர்ச்சிகரமான போதனைகள், கவர்ச்சிகரமான பாடல்கள் இப்படி பாடி அநேகம் பேர் தங்களுடைய வசீகரமான தன்மையினாலும் தோற்றத்தினாலும் அநேக ஆத்துமாக்களை இழுத்து கொண்டிருப்பது போல இவர் செய்வதில்லை. இவர் வேதாகமத்திலிருந்து நல்ல வசனங்களை நல்ல முறையில் விளக்கி பேசக்கூடிய ஒரு ஊழியர். சபைகளில் சில சபைகளில் எத்தனையோ விதமான கவர்ச்சிகரமான திட்டங்களை வைத்து ஆட்களை இழுக்கிறார்கள். ஆனால் இங்கு நல்ல ஆத்மீக ஆகாரத்தை கொடுத்து, ஆவிக்குரிய ஆகாரத்தை கொடுத்து சபையிலே விசுவாசிகளை இழுத்து இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த சபையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இடம் இல்லாமல் வேறு ஒரு இடத்திற்கு அந்த சபை மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த அருமையான சபை போதகர் இயேசுபால் அவர்கள் இப்பொழுதெல்லாம் சமீப காலமாக அதிகமான பிரசங்கங்களில் அவர் பேசுகின்ற வார்த்தை, என் அப்பன் இயேசு, அப்பன் இயேசு உங்களை வழிநடத்துகிறார், அப்பன் இயேசு பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அதிகமாக அப்பன் இயேசு, அப்பன் இயேசு என்று பயன்படுத்துகிறார். இதை நாங்கள் கேட்கின்ற போது என்ன ஆச்சு இவருக்கு அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ அப்பன் இயேசு என்று சொல்லுகின்ற அளவிற்கு இவர் அதிகமாக இப்படி பேசியதில்லை. அந்த ஒரு காரியத்திற்காகத்தான் இப்பொழுது நான் நிற்கின்றேன். இவர் அப்பன் இயேசு என்று சொல்லுகிறார். ஆனால் கிறிஸ்து நமக்கு யார் என்பதை நாம் இப்பொழுது கொஞ்சம் தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கிறது. தெளிவாக பார்க்க வேண்டிய அளவிற்கு நான் இல்லை, நேரமும் இல்லை. அதனால் ஒரு சில வசனங்களோடு நாம் அதை பார்க்கலாம். கிறிஸ்து யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், முதலாவது புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு பேசின மலை பிரசங்கத்தை எடுத்து வாசித்தாலே போதும். 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம், இந்த 3 அதிகாரத்தில் ஆண்டவர் இந்த ஆவிக்குரிய உலகத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக பேசியிருக்கிறார். அதை 3 முறை படித்தால் ஆவிக்குரிய மக்கட்கூட்டம் ஆண்டவர் இயேசுவும் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வந்த அப்போஸ்தலர்களும் என்ன பேசினார்கள் என்பதை தெளிவாய் தெரிந்து கொண்டு அதன் வழியே நாம் பயணிக்க முடியும். எங்களுடைய சபையிலே ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த மலைப்பிரசங்கம் 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம் தான் ஒவ்வொரு வாரமும் 52 வாரமும் இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை தவிர, மலைப்பிரசங்கத்தை தவிர வேறு எதையும் வாசிப்பதில்லை. அதனால் அது ஏனென்றால் அதுதான் ஆவிக்குரிய சபையின் அஸ்திபாரம், ஆண்டவர் இயேசுவின் தலைப்பிரசங்கம் என்று சொல்லக்கூடிய மலைப்பிரசங்கம். இதை 3 முறை வாசித்தாலே போதும், ஆண்டவர் இயேசு நமக்கு யார் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனம், 45ஆம் வசனம், 48ஆம் வசனம், 6ஆம் அதிகாரம் முதல் வசனம், 4ஆம் வசனம், 6ஆம் வசனத்தில் 2 முறை, 8ஆம் வசனம், 9ஆம் வசனம், 14ஆம் வசனம், 15ஆம் வசனம், 17ஆம் வசனம், 18ஆம் வசனம், 26ஆம் வசனம், 32ஆம் வசனம், 7ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனம். ஆக 16 முறை ஆண்டவர் இயேசு பிதாவாகிய தேவனை நமக்கு யார் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா என்று இந்த 3 அதிகாரத்திலும் 16 முறை அதற்கு மேலும் சொல்லியிருக்கிறார். 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் என் பிதா என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் என்று சொல்லுகிறார். ஆக உங்கள் பிதா என்றும் பிதாவாகிய தேவனை நமக்கு அடையாளப்படுத்துகிறார். என் பிதா என்றும் ஆண்டவர் இயேசு பரலோகத்தின் பிதாவை நமக்கு அடையாளப்படுத்துகிறார். ஒரு உதாரணத்திற்கு, ஒருவர் எனக்கும் பிதா இன்னொருவருக்கும் பிதா என்றால் எங்கள் 2 பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நாங்கள் இரண்டு பேரும் யார்? என்னோடு ஒருவர் இருக்கிறார், எனக்கும் அப்பா இன்னொருவர், என்னோடு கூட இருக்கிறவருக்கும் அப்பா அப்படின்னா நாங்கள் யாரு? இது சாதாரணமான ஒன்றுமே புரியாத ஒரு முட்டாள்களிடம் கொடுத்து நாங்கள் இரண்டு பேரும் யார் என்று கேட்டால் அவர்கள் ரெண்டு பேரும் அவர்கள் சொல்லுவார்கள், நாம் ரெண்டு பேரும் சகோதரர்கள் என்று சொல்லுவார். அந்த அளவிற்கு இந்த வசனம் தெளிவாய் நமக்கு வசனங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நமக்கு அடிப்படையாக அஸ்திபாரத்தை அமைத்து காண்பிக்கிறது. புதிய ஏற்பாட்டில் மட்டும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சகோதரர் என்று ஏறத்தாழ 200 வசனங்களுக்கு மேல் இருக்கின்றன. இருந்த இடத்தில் நின்று கொண்டே அவைகளை நான் எடுத்துக்காட்ட தயாராக இருக்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு சில வசனங்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 15, 16, 17, 17ஆம் வசனம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 15, 16, 17 ஆகிய வசனங்கள் கிறிஸ்து நமக்கு சகோதரர் என்று காட்டுகிறது. கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 5, 6 ஆகிய வசனங்கள் கிறிஸ்து நமக்கு சகோதரர் என்று காட்டுகிறது. எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 2, 11, 12, 17 ஆகிய வசனங்கள் கிறிஸ்து நமக்கு சகோதரர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய வசனங்கள் இருக்குது. 200 வசனங்களை நான் அப்படியே எடுத்து காட்டலாம். அப்படிப்பட்ட வசனங்கள் இருக்கின்றன கிறிஸ்து நமக்கு சகோதரர் என்று. எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் கிறிஸ்து சர்வத்துக்கும் சுதந்திரவாளி என்று நாம் பார்க்கிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பிதாவாகிய தேவனுக்கும் அந்த உலகத்தில் இருக்கிறவைகளுக்கும் கிறிஸ்து சுதந்திரர் என்றால் கிறிஸ்துவின் ஆவியை அப்படியே பெற்ற நாம் சுதந்திரராய் இருக்கிறோம். அதனால்தான் இயேசு கிறிஸ்து அப்பா பிதாவே என்று பிதாவாகிய தேவனை அழைத்து ஜெபிக்கிறார். நாமும் பிதாவாகிய தேவனை அப்பா பிதாவே என்றுதான் அழைக்கிறோம். அதைத்தான் அப்படி அழைக்கும்படியாகத்தான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பிதாவாகிய தேவனை நாம் அப்பா பிதாவே என்று அழைக்கின்ற போது, கிறிஸ்துவும் அப்பா பிதாவே என்று பிதாவை அழைக்கின்ற போது கிறிஸ்து நமக்கு யார்? அப்படி இருக்கின்ற போது கிறிஸ்து நமக்கு சகோதரர் என்று 200 வசனங்களுக்கு மேல் புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கின்ற போது நாம் கிறிஸ்துவை அப்பா அப்பா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாம் அல்ல, நான் அல்ல, எங்களுடைய குடும்பம் அல்ல, இந்த மாதிரி பிரசங்கம் செய்கிறவர்கள் அப்பன் இயேசு, அப்பா இயேசு, ஏசப்பா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பாவம் பாமர மக்களும் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவை நாம் அப்பா என்று அழைத்தால் பிதாவாகிய தேவன் நமக்கு யார்?
அதை இப்படி பேசிக்கொண்டிருக்கின்ற போதகர்கள் வெளிப்படுத்த வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும். இன்றைக்கு தலைப்பு நம்முடைய சர்ச் ஆஃப் காட் சபை போதகர் இயேசுப்பால் அவர்கள் அப்பன் இயேசு ஏசப்பா என்று பேசிக்கொண்டு இருப்பதினால் கிறிஸ்து நமக்கு அப்பா என்றால் பிதாவாகிய தேவன் யார்? அதை போதகர் இயேசுப்பால் நமக்கு தெளிவுபடுத்த வேண்டும். உபாகமம் 18ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் மோசே அடிமைத்தனத்தில் இருக்கின்ற மக்கள் கூட்டத்தை கானான் தேசத்திற்கு வழிநடத்தி செல்லுகிறது ஒரு நிழலாட்டம். அதனுடைய உயிரோட்டம் என்னவென்றால் கிறிஸ்து நம்மை அடிமைத்தனத்தின் இந்த உலகத்திலிருந்து பரலோகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய அந்த உயிரோட்டம். நிழலாட்டத்தில் சொல்லுகின்ற மோசே என்னை போன்ற ஒரு சகோதரரை உங்களிலிருந்து எழும்ப பண்ணுவார் என்று, அந்த பரலோகத்தின் நாட்டுக்கு பிதாவின் வீட்டுக்கு நம்மை அழைத்து செல்லுகின்ற கிறிஸ்து நமக்கு சகோதரர் என்று மோசே பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னதாகவே நமக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லி இருக்கிறார். ஆகவே கிறிஸ்து நமக்கு சகோதரர் என்பதை இத்தனை வருடமாக தெளிவாக தெரிந்து கொண்டிருந்த போதகர் இயேசுப்பால் எப்படி இப்படி தடுக்கி விழுகிறார் என்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த 2000 ஆண்டுக்கு பிறகு ஊழியத்துக்கு வந்தவர்கள், 2000க்கு பிறகு ஊழியத்துக்கு வந்தவர்கள் அல்லது பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே சரியாக தெரிந்து கொள்ளாதவர்கள், வாரிசுகளின் அடிப்படையில் இந்த ஆவிக்குரிய பெந்தகோஸ்தே சபையில் ஊழியராக இண்டிபெண்டன்ட் ஊழியத்தில் வருகிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏசப்பா என்று அழைக்கலாம், அப்பன் இயேசு என்று சொல்லலாம், அப்பா இயேசு என்று சொல்லலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டு, அது அவங்கள தனியாக வச்சுக்குவோம். ஆனால் இவ்வளவு தேர்ச்சி பெற்ற ஏறத்தாழ ஒரு 500 பேர் கூட அந்த சபைக்கு வராத அந்த சர்ச் ஆஃப் காட் சபையில் இன்றைக்கி பல ஆயிரக்கணக்கான கூட்டத்தை இழுத்தது இந்த கவர்ச்சிகரமான போதகத்தினால் அல்ல, தெளிவான போதகத்தினால் போதகர் இயேசுப்பால் அவர்கள் இவ்வளவு திரளான கூட்டத்தை சபைக்கு வரவைத்த அவர் இப்பொழுது இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொஞ்சம் தடம் மாறி போகிறார் என்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. மற்ற வாரிசுகளின் அடிப்படையில் பெந்தகோஸ்தே ஊழியத்தை செய்கிறவர்களை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. இந்த அப்பா இயேசு ஏசப்பா என்கின்ற வார்த்தை 1990ஆம் ஆண்டுக்கு முன்பு ஊழியம் செய்த பெந்தகோஸ்தே ஊழியர்கள், ஆவிக்குரிய சபை ஊழியர்கள் யாரும் பயன்படுத்தியதில்லை. ஏசப்பா என்று எத்தனையோ பாடல்களை நீங்கள் கேட்டிருக்கலாம். 1990க்கு முன்பாக எத்தனையோ பாடலாசிரியர்கள், எத்தனையோ ஊழியர்கள், குறிப்பாக அது சொல்லப்போனால் நடராஜ முதலியார் அவர்கள், டிஜிஎஸ் தினகரன் அவர்கள், இது மாதிரி நிறைய சகோதரி சாராள் நவ்ரோஜி அவர்கள், வயலட் ஆரோன் அவர்கள், இப்படி எத்தனையோ பேர் ஊழியம் செய்து பாடல்கள் மூலமாக ஊழியத்தை செய்திருக்கிறார்கள். யாரும் பாடல்களிலே ஆண்டவர் இயேசுவை ஏசப்பா என்று அழைத்ததில்லை.
எத்தனையோ பிரசங்கிமார்கள் ஊழியத்தை செய்திருக்கிறார்கள். கன்வென்ஷன் கூட்டங்களில், எழுப்புதல் கூட்டங்களில், சபைகளில், வெளியில், மைதானத்தில், இப்படி எத்தனையோ பேர் ஊழியம் செய்திருக்கிறார்கள். பெரிய பெரிய ஊழியர்கள். 90க்கு முன்னால் திறந்த வாசல், நீங்கள் நினைத்து பாருங்கள், யாருமே ஆண்டவர் இயேசுவை ஏசப்பா என்று அழைத்ததில்லை, சொன்னதும் இல்லை, பிரசங்கித்ததும் இல்லை, பாடல்களின் மூலமாக பறைசாற்றியதும் இல்லை. 1990ஆம் ஆண்டுக்கு பிறகு தோழர் பெர்க்மான்ஸ் அவர்கள்தான் ஆண்டவர் இயேசுவை ஏசப்பா என்று பாடல்களின் மூலமாக அறிமுகப்படுத்திய பெருமை அவருக்குத்தான் சேரும். அவர் கவர்ச்சிகரமான வார்த்தைகளின் வழியாக ஏசப்பாவை உள்ளே நுழைத்து விட்டார். அதற்கு முன்பு இந்த வார்த்தை ஆவிக்குரிய சபைகளில் இல்லை. 1950களில் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற பிரபலமான கத்தோலிக்க திருச்சபையின் பாடல், அந்த பாடலில் உதகை ராதமாணிக்கம் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை இயேசு பிதா, பரமபிதா என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அது நாம் ஆவிக்குரிய சபைகளில் அப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தியதில்லை. மெல்ல வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றுவது போல தோழர் பெர்க்மான்ஸ் அவர்கள் ஏசப்பா என்கின்ற வார்த்தையை பாடல்களின் மூலமாக ஆவிக்குரிய சபைகளுக்கு கொண்டு வந்து இன்றைக்கு அது அப்படியே பரவலாக பேசப்பட்டு, பாமரர்களால் பேசப்பட்டு, இன்றைக்கு படித்த ஆவிக்குரிய பரிசுத்த வேதாகமத்தில் தேர்ச்சி பெற்ற போதகர் இயேசுப்பால் வரை இன்றைக்கு அப்பன் இயேசு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வார்த்தை வலம் வந்து கொண்டிருக்கிறது. போதகர் இயேசுப்பால் அவர்கள், அவரை பற்றி நான் தவறான முறையில் விமர்சிக்க வரவில்லை, நான் அவரை பற்றி தெரிந்ததை சொல்லுகிறேன். போதகர் இயேசுப்பால் அவர்கள் நிறைய புத்தகங்களை படிப்பவர். அவர் 10ஓடு 11ஆக அந்த பட்டியலில் இவர் சேர்ந்துவிடக்கூடாது என்கின்ற மிகப்பெரிய அக்கறை நமக்கு இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நான் ஏதோ ஒரு காரணத்திற்காக சபைக்கு போக முடியாமல் சில சூழ்நிலையில் தவறி போகும் பட்சத்தில் நான் அவருடைய பிரசங்கத்தை கேட்பதற்காக சர்ச் ஆஃப் காடுக்கு நிறைய நிறைய தடவை போயிருக்கிறேன். அதில் ஒரு முறை நான் விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு அவர் அந்த ஆபிரகாமுக்கு பெண் பார்க்க போனவர் எலியேசர் எலியேசர் என்று பிரசங்கித்திருக்கிறார். அது பரிசுத்த வேதாகமத்தில் அதுக்கு தெளிவான ஆதாரம் இல்லை. அது எலியேசர் அல்ல, அது ஒரு வயதான ஒரு முதியவர். ஆனால் அதையும் எலியேசர் என்று அவர் பேசினார். அது ஒரு சறுக்கல் தான் இருந்தது. மற்றபடி அவருடைய பேச்சுகள் பழி செலுத்துத விதத்தை பற்றியும் யோபுவின் சரித்திரத்தை பற்றியும் அவர் பேசுகின்ற போது அந்த பிரசங்கத்தை நேரடியாகவே நான் இருந்து கேட்டபோது மெய் சிலிர்த்து போனேன். அவ்வளவு வல்லமையான பிரசங்கத்தை பிரசங்கித்து கொண்டு வந்தவர் சமீப காலமாக அப்பன் இயேசு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் போய்விட்டதை நினைத்து நான் வருத்தப்படுகிறேன். அவர் 10ஓடு 11ஆக இருக்கக்கூடாது. சர்ச் ஆஃப் காட் சபை மட்டுமல்ல, ஆவிக்குரிய முழு பெந்தகோஸ்தே சபையும் அவரிடத்தில் இன்னும் நிறைய எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய பிரசங்கத்தில் நிறைய எதிர்பார்த்து கொண்டிருக்கு. இப்போ முதல் மாதிரி இல்லை, இப்போ யூடியூப்பில் அவருடைய பிரசங்கம் வந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் பார்க்கிறார்கள். நானும் பார்த்தேன். இந்த அப்பன் இயேசுவை அங்குதான் நான் அந்த பிரசங்கத்தில் யூடியூப்பில் தான் கேட்டேன்.
அந்த மாதிரி நிறைய யூடியூப்பில் அவருடைய செய்தி இருக்கின்ற போது அவர் தடம் புரண்டு, அதாவது பரிசுத்த வேதாகமத்தின் வார்த்தைகளை 1960 70களிலிருந்து தேர்ச்சி பெற்றவர்கள், கேட்டுக்கொண்டிருந்தவர்கள், ஆவிக்குரிய பெந்தகோஸ்தே சபையில் முழு சபையில் அங்கம் வகித்தவர்கள் இன்னும் விசுவாசிகளாகவே இருக்கிறார்கள். என்னை போல திடீரென்று ஊழியத்திற்கு வந்து பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து நீ அதை செய்ய, நீ பாவி, நீ மனம் திரும்புன்னு பேசக்கூடிய அளவிற்கு 20 வயது இளைஞர்கள் வரக்கூடிய அளவிற்கு துணிகரம் மிக்கவர்கள் அல்ல நாங்கள். நிறைய இந்த போதகர்களிடத்தில் கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம், பிரசங்கங்களை கேட்க ஆவலாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட போது அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற போது பெரிய போதகர்களிடத்தில் தேர்ச்சி பெற்ற பிரசங்கத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தை வைத்து புத்தகங்களை ஒப்பீடு செய்யலாம். என்கிட்ட கூட நிறைய புத்தகங்கள் இருக்கின்றன. போதகர் இயேசுப்பால் அவர்கள் நிறைய புத்தகங்களை படிப்பவர், நிறைய வாங்கி இருக்கிறார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அவர் சபையிலேயே சொல்லியிருக்கிறார். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தை வைத்து புத்தகங்களை ஒப்பீடு செய்யலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் புத்தகங்களை படித்துவிட்டு புத்தகங்களை வைத்து பரிசுத்த வேதாகமத்தை ஒப்பீடு செய்யக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் பரிசுத்த வேதாகமம். இந்த பரிசுத்த வேதாகமத்தை புத்தகத்தை படித்து நாம் பிரசங்கத்திற்கு அதை தயாரிக்கக்கூடாது. பரிசுத்த வேதாகமமே நம்மை தெளிவுபடுத்தும், தெளிவான பாதைக்கு அழைத்து செல்லும். அப்படி இருக்கின்ற போது நாம் எக்காரணத்தை கொண்டும் புத்தகங்களை படிக்கிறேன் என்று சொல்லி இப்பொழுது எழுதுகின்ற வரக்கூடிய புத்தகங்கள், மற்ற எல்லா காரியங்களும் பாடல்கள் எல்லாமே இயேசு கிறிஸ்துவை அப்பா என்றுதான் சித்தரிக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. இயேசு கிறிஸ்து அப்பா என்றால் பிதாவாகிய தேவன் யார் என்று கேட்டால் அது பிதாதான் இயேசு கிறிஸ்து, இயேசுதான் பிதா என்கின்ற அந்த அடிப்படையில் வந்துவிடும். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவை தனியாகவும் பிதாவாகிய தேவனை தனியாகவும் பரிசுத்த ஆவியானவரை தனியாகவும் பிரசங்கம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பிதாவாகிய இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவாகிய பிதா, இயேசு கிறிஸ்துவாகிய பிதாவானவருடைய பரிசுத்த ஆவியானவர் என்று நாம் சொல்லிக் கொண்டு போகலாம். ஏன் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக சொல்லும்? பிதா சொன்னதை பிதா சொன்னார், கிறிஸ்து சொன்னதை கிறிஸ்து சொன்னார், பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிறார். இதுதானே சத்தியம். அப்போ இதுக்கு இப்பொழுது வந்திருக்கிற இளந்தலைமுறையினர், இந்த வாரிசுகளின் அடிப்படையில் சபையின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது 2000க்கு பிறகு ஊழியத்துக்கு வந்தவர்கள், இவர்களெல்லாம் பேசுறதெல்லாம் நம்ம பேசிட்டு கேட்டுட்டு போகலாம் பிரசங்கத்தை. ஆனால் தேர்ச்சி பெற்றவர்களிடத்திலிருந்து தேர்ச்சி பெற்ற பிரசங்கத்தை நாம் எதிர்பார்க்கின்ற போது இதை நாம் எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. போதகர் இயேசுபால் அவர்கள் சபைக்கு வருகின்ற விசுவாசிகளை சர்ச் ஆஃப் காட் சபையின் உபதேசத்திலேயே தொடர்ந்து நடத்த வேண்டும், அந்த உபதேசத்தையே போதிக்க வேண்டும் என்பதே என் போன்றவர்களுடைய ஆவல்.
ஏனென்றால் ஆவிக்குரிய பெந்தகோஸ்தே சபையில் சர்ச் ஆஃப் காட் தான் பெரியது, உலகம் முழுவதிலும் இருக்கிறது. அதுக்கு வேணா இன்றைக்கி கவர்ச்சிகரமான போதகர்கள் இல்லை, அதனால் சபை சின்னதாக இருக்குது. இன்றைக்கி சுதந்திரமான இண்டிபெண்ட் ஊழியம் நிறைய வந்திருக்கு, கவர்ச்சிகரமான போதகர்கள் வந்திருக்காங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பலிபீடத்தில் செருப்பை போட்டு பலிபீடத்து மேலேயே காலை வைக்கிறவனெல்லாம் இன்றைக்கி ஊழியத்துக்கு வந்திருக்கான். அவனுக்கெல்லாம் நிறைய ரசிகர்கள் கூட்டம் இருக்குது, அது வேறு, அதுக்கெல்லாம் நம்ம விமர்சனம் செய்ய வரவில்லை. ஆனால் போதகர் இயேசுபால் போன்றவர்கள் இருக்கின்ற இருப்பிலேயே அவர் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையாக இருக்கிறது. ஆகவே சர்ச் ஆஃப் காடினுடைய சபை உபதேசம் என்ன, அந்த உபதேசத்திலேயே அவர் தொடர்ந்து விசுவாசிகளை நடத்த வேண்டும். கூட்டம் என்பது நமக்கு தேவையான பிரச்சனை அல்ல, தேவையான ஒன்று அல்ல. வேண்டும் என்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றும்படியாக அவரை பார்க்க திரளான ஜனங்கள் காத்து கொண்டிருப்பது போல வந்து கொண்டிருப்பார்கள். அது நல்ல உபதேசம் இருக்கின்ற இடத்திலே, தெளிந்த நீரோடை இருக்கின்ற இடத்திலே தண்ணீர் குடிப்பதற்கு தவணமாய் இருக்கிறவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அதற்கு நமக்கு கவர்ச்சிகரமாகவும் இந்த வேறு உபதேசமும் நமக்கு தேவையில்லை. ஆகவே சர்ச் ஆஃப் காடுடைய உபதேசம் என்ன, அந்த உபதேசத்தை தெளிவாக கற்றுக்கொண்டவர்கள் அந்த உபதேசத்தின்படியே மற்றவர்களை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவலாக இருக்கிறது. அதை நான் எங்கே பார்த்தேன் என்றால், சர்ச் ஆஃப் காடுடைய உபதேசம் நமக்கு தெளிவாக தெரிஞ்சது தான். ஆனால் திடீரென்று வாழ்வியல் விளக்கு வேதாகம உரை என்று ஒன்று உண்டு. இதை பாருங்க, இது வாழ்வியல் விளக்க வேதாகமம். இந்த புத்தகம் சர்ச் ஆஃப் காடுடைய சபையினுடைய உபதேசத்தை ஒரு விதத்தில் நமக்கு காண்பிக்கிறது. இதுதான் இந்திய வேதாகம சபையின் அந்த சர்ச் ஆஃப் காடுடைய வேதாகம கல்லூரியில் போதிக்கின்ற உபதேசம் இதில் அடங்கி இருக்கிறது. ஒரு முறை எத்தனையோ புத்தகங்களை படிக்கின்ற போதகர் இயேசுபால் அவர்கள் இந்த வாழ்வியல் விளக்க வேதாகம புத்தகத்தையும் படித்து சர்ச் ஆஃப் காடினுடைய உபதேசம் என்ன என்பதையும் தெரிந்து கொண்டு அதிலே பேச வேண்டும், அதிலே ஆத்துமாக்கள் வர வேண்டும், தெளிவான உபதேசத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், தெளிந்த நீரோடை போன்ற சுவிசேஷத்தை மக்களுக்கு போதிக்க வேண்டும். அதற்காக அந்த ஆவலாய் நாங்கள் இருக்கிறோம். அதை தொடர்ந்து போதகர் செய்யும்படியாக கேட்டுக்கொண்டு இந்த செய்தியை முடிக்கிறேன். ஆமென்.